முருகாசரணம். அருணகிரிநாதர் அருளிய சகல செல்வமும் பெற்று யோக வாழ்வு தரும் அற்புதமான திருப்புகழ் சுவாமிமலை திருப்புகழ் இருநூத்தி பதினாறாவது திருப்புகழ். சரண கமல ஆலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சட கசட மூடமட்டி பவவினையில சனித்த தமையன் மிடியால் மயக்கம் உருவோனே. கருணை புரியாதிருப்பதென குறையில் வேலை செப்ப கைலைமலை நாதர் பெற்ற குமரோனே. கட கபுய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமலு மன மார்கட கப்பம் மணியோனே. தருணமிதியா மிகுத்த கனமதுர நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகமை சிவ ஞானமுக்தி பரகதியு நீ கொடுத்து உதவி புரிய வேணு நைத்த வடிவேல. அருணதல பாதபத்ம மதிநிதமும் மேததிக்க அரிய தமிழ் தானளித்த மயில்வீர. அதிசயம அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திரு வேரகத்தின் முருகோனே. அதிசயம அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திரு வேரகத்தின் முருகோனே. அதிசயம அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திரு வேரகத்தின் முருகோனே.